Ramanathapuram மாவட்டம் பாம்பனில் அமைக்கப்பட்டு வரும் புதிய செங்குத்து ரயில் தூக்கு பாலத்தில் தண்டவாளம் அமைக்கும் பணி நிறைவு பெற்று இருக்கிறது. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜ்குமார் இணைகிறார். ராஜ்குமார், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். அதாவது ராமேஸ்வரம் தீவை வந்து தமிழகத்துல இணை தமிழ் அதாவது தமிழகத்துடன் இணைப்பதற்கான பாம்பன் சாலை மற்றும் ரயில் பாலம் வந்து இந்த முக்கியமாக பங்காற்றி வருகிறது. இந்த நிலையில வந்து பாம்பன் பழைய பாலத்தில் வந்து மையப்பகுதியில் அமைந்திருந்த ரயில் தூக்கு பாலம் நூற்றாண்டை கடந்து உறுதித்தன்மை இழந்ததால பாம்பன் பழைய ரயில் பாலம் அருகே வந்து கடல்ல வந்து சுமார் ஐநூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் புதிய ரயில் பாலம் கட்டப்ப கட்ட இந்திய ரயில்வே திட்டமிட்டு கடந்த அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து கட்டுமான பணியை வந்து தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில பாம்பன் பகுதியில கடல் பகுதியில கட்டப்பட்டு வரும் இந்த ரயில் பால பணிகள் வந்து முழுமையாக நிறைவடைய உள்ள நிலையில வந்து மையப்பகுதியில் அமைந்துள்ள சுமார் ஐநூறு டன் எடை கொண்ட செங்குத்து இரும்பு தூக்கு பாலத்தின் பாலத்துல வந்து நேற்று வந்து தண்டவாளங்கள் அமைக்கும் பணி நடைபெற்றது. தண்டவாளங்கள் அமைத்த பின்பு முதன் முறையாக பாம்பன் செங்குத்து தூக்கு பாலம் வழியாக ரயில் இன்ஜினை இயக்கி வந்து ரயில்வே துறையினர் சோதனை மேற்கொண்டனர். ரயில் இன்ஜின் வந்து பாம்பன் செங்குத்து தூக்கு பாலத்தை கடந்து பாம்பன் ரயில் நிலையம் வரை சென்றதால் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிந்தது. இந்த புதிய வந்து புதிய பாம்பன் செங்குத்து தூக்கு பாலத்திற்கு வந்து ரயில் இன்ஜினை இயக்குவதற்கு முன்பு முன் கட்டுமான ஊழியர்கள் மற்றும் ரயில்வே துறை அதிகாரிகள் வந்து தேங்காய் உடைத்து கேக்கு கொடுத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். அதாவது செங்குத்து பாலத்தை வந்து ரயில் இன்ஜின் கடந்து செல்லும் போது பாரத் மாதா கி ஜெய் என்ற கோஷங்களை எழுப்பி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வந்தாங்க. முன்னதாக மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து பாம்பன் புதிய பாலத்தில் அமைந்துள்ள செங்குத்து தூக்கு பாலம் வரை சரக்கு ரயில் இயக்கப்பட்டு சோதனை நடைபெற்ற பின் நடைபெற்ற நிலையில வந்து அதாவது நேற்று இரவு முதல் முறையாக பாம்பன் புதிய ரயில் பாலத்துல வந்து முழுமையாக ரயில் என்ஜினை மட்டும் இயக்கி வெற்றிகரமாக சோதனை ஓட்டம் நடந்து முடிந்ததால வந்து நாளை மறுநாள் அதாவது நாளை மறுநாள் சரக்கு ரயிலை வந்து பாம்பன் ரயில் பாலத்துல வந்து முழுமையாக இயக்கி சோதனை நடத்த இருப்பதாக வந்து ரயில்வே அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாம்பன் புதிய ரயில் பாலத்துல வந்து ரயில் என்ஜினை முழுமையாக இயக்கி சோதனை வெற்றிகரமாக முடிந்ததால வந்து விரைவில் வந்து பாம்பன் பாலத்துல வந்து சேவை தொடங்க இருப்பதால பாம்பன் ராமேஸ்வரம் பொதுமக்கள் மற்றும் மீனவர்கள் சுற்றுலா பயணிகள் வந்து மிகவும் சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. அதாவது ரயில்வே துறை சார்பில் வந்து அக்டோபர் முதல் வாரத்துல வந்து இந்த வந்து இங்க முழுமையாக வந்து ரயில்கள் இயக்கப்படும் எனவும் தெரிவிச்சிருக்காங்க பத்மநாதன்.
காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜ்குமார்.